Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த 9வது மாதம் செப்டம்பர் மாதம் கூட கர்த்தர் உங்களை என்னை ரொம்ப நேசிக்கிறார் போல. அதனாலதான் தேவன் நமக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை செப்டம்பர் மாதம் கொடுத்திருக்கிறார். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? சுருக்கமா அந்த வசனம் உபாகமம் 31ஆம் அதிகாரத்துல 3வது வசனம். அதுல முதல்ல 2 வரியை நான் மாத்திரம் வாசிக்கிறேன். பைபிள்ல கவனிச்சு பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. நமக்கு முன்னாடி நம்மை உருவாக்கின தேவனாகிய கர்த்தர் கடந்து போவாராம். அவர் கடந்து போனா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இந்த வரிய யார் யாருக்கு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, 120 வயது நிரம்பின நல்ல அருமையான ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியக்காரர், எப்படி வேணா சொல்லலாம் மோசேயை குறிச்சு இல்லையா? அப்படிப்பட்ட தேவனுக்கு பிரியமான ஒரு தேவ மனிதர் மோசே. அந்த மோசே 120 வயசுல அங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நின்று சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போவார். ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, 120 வயசாச்சு. அவர் சொல்றாரு, என்னுடைய வயது 120, இனி நான் போறது வரதுமா உங்ககிட்ட இருக்க முடியாது. இதோ இந்த கானானை நீ தாண்ட மாட்டேன்னு சொல்லி, கடந்து போக மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்டாரு. அதனால ஒரே ஒரு சொல்யூஷன் தரேன், நான் போனாலும் இந்த உலகத்தை விட்டு, ஊழியக்காரர் சொல்ற வார்த்தை பாருங்க, நான் இந்த உலகத்தை விட்டு போனாலும் உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்னாடி போவாரு எல்லா காரியங்களிலும். அப்போ கர்த்தர் நம்ம வாழ்க்கையில முன்பாக போகிறவர். இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரனே, என் சகோதரியே, கர்த்தர் நம்ம வாழ்க்கையில முன்னாடி போகணும்னா நம்ம ஒன்னே ஒண்ணு செய்யணும். என்ன தெரியுமா? The first preference நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கணும். முக்கியத்துவத்தை, கனத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும். அப்பதான் அவர் முன்னாடி போவார். அவர் முன்பாக போகணும்னா நம்ம எல்லாவற்றிலும் நாம் செய்யக்கூடிய சின்ன காரியமோ பெரிய காரியமோ எதா இருந்தாலும் தேவனுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? யோசனை பண்ணி பாருங்க. கனம் கொடுக்குறீங்களா? ஆண்டவர் சொல்றாருல்ல, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். அவர் எப்படி தெரியுமா கனம் பண்ணுவாரு? நமக்கு முன்னாடி போவாரு. நமக்கு முன்னாடி போனா என்ன நடக்கும் வரக்கூடிய நாட்களை நம்ம பார்க்க போறோம். ஆனா ஒரு சின்ன ஒரு காரியம், ஒரு சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். ஒரு ஐஸ் பிரேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் ஒண்ணு பார்த்தேன். அந்த ஐஸ் பிரேக்கருங்கிற ஒரு ஷிப் என்ன செய்யும் அப்படின்னா, கடினமான ஒரு சில இடங்கள்ல கடந்து போகும்போது ரொம்ப அந்த கடல் தண்ணியே பெரிய ஐஸ் கியூபா மாறிடுது. அந்த கடல் பாதையில வேற எந்த கப்பலாலையும் பிரயாணம் பண்ண முடியாது, அவ்வளவுதான், அப்படியே அங்க அந்த இடத்துல நின்னுக்கும். ஆனா அந்த ஐஸ் பிரேக்கருங்கிற ஒரு பெரிய ராட்சச கப்பல் என்ன செய்யுது அப்படின்னா, ஒட்டச்சு தள்ளிட்டு அது டிராவல் பண்ணும்போது அந்த வழியெல்லாம் அந்த ஐஸ் கட்டிகளை ஒட்டச்சு தள்ளுது. ஒண்ணுமில்ல, சுக்குநூறாக்கிடுச்சு. இன்னைக்கு அதே மாதிரிதான், ஏதோ நீங்க விசுவாசிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்க முக்கியத்துவம் கொடுத்து அவரை முன்னாடி உட்கார வைங்க.
அவங்க உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பயணத்துல எல்லாவற்றிலும் என் ஆண்டவரே நீர் முன்னாடி இரும் ஆண்டவரே. எதற்கு வேணாலும் அவர்கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சு பாருங்க. அவர் என்ன தெரியுமா செய்வாரு? உங்களுக்கு முன்னாடி டிராவல் பண்ணுவார். நீ ஒரு வேளை பிசினஸ் பண்ணலாம், ஊழியம் செய்யலாம், இல்ல ஒரு வேலை நல்ல வேலைக்காக காத்திருக்கலாம், வேலை செய்து கொண்டு இருக்கலாம், சொந்த குடும்பத்தை நடத்துகிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம். ஆனா எல்லாவற்றிலும் நீங்க இயேசு கிறிஸ்துவ முக்கியத்துவம் கொடுத்து முன்னாடி நீங்க வச்சு பாருங்க. அவர் உங்க வாழ்க்கையில முன்பாக கடந்து போகும்போது எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவர் பார்த்து கொள்ளுவார். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. கர்த்தர் மேல எப்ப பாரத்தை வைக்க முடியும்? யார் பாரத்தை வைக்க முடியும் அப்படின்னா, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மனுஷனால மட்டும்தான் அவர் மேல பாரத்தை வைக்க முடியும். நம்ம முக்கியத்துவமே கொடுக்கல அப்படின்னா எப்படி கர்த்தர் நம்முடைய வாழ்வில பெரிய காரியங்களை செய்வார்? தாவீதை பாருங்க, எல்லா வாழ்க்கையிலயும் எல்லா சூழ்நிலையிலையும் தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். உங்க சொந்த மனசாட்சியை தொட்டு பாருங்க. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா இல்லையா? எல்லாவற்றிலும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து மட்டும் பாருங்க, என்ன நடக்க போகுது தெரியுமா? உங்க வாழ்வில கர்த்தர் முன்னாக கடந்து போக போறார். எவ்வளவு கம்பார்ட்மெண்ட் இருந்தாலும் அந்த கம்பார்ட்மெண்ட்ஸை இழுத்துட்டு போறது ஒரு இன்ஜின் தான் இல்லையா? அந்த இன்ஜினை போல தேவன் நம்மை சரியான பாதையில இழுத்து கொண்டு போக வல்லமையுள்ளவரா இருக்கிறார். வெளிச்சம் நிறைந்த ஒரு தேவன் இல்லையா? நல்ல இருட்டான பாதையா இருந்தாலும் சரி, அவர் முன்னாடி போகும்போது வெளிச்சமாய் மாறிவிடும். வறுமைக்கு இடம் இல்ல, சோகத்துக்கு இடம் இல்ல, வியாதிக்கு இடம் இல்ல, பலவீனத்துக்கு இடம் இல்ல, நாச மோசங்களுக்கு பிசாசுக்கு இடமே கிடையாது. மந்திர தந்திரங்கள் எந்த காரியமும் செல்லாது. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, என் மகனே என் மகளே, இந்த மாதம் நான் உனக்கு முன்னாடி டிராவல் பண்ண போறேன். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் முன்பாக கடந்து போவாராக அப்படின்னு சொல்லி மோசே சொன்ன வார்த்தையை நான் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த மாதம் எங்களுக்கு எவ்வளவு அழகான ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர். தகப்பனே, இதோ மோசே சொன்னது போல இந்த இடத்துல நாங்க சொல்லுகிறோம், எங்க முன்னாடி கடந்து போக நீர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர் அப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர்தாமே எங்களுக்கு முன்பாக கடந்து போக வல்லமையுள்ளவர். எல்லா தடைகளை உடைக்க நீர் வல்லமையுள்ளவர். தாமதங்களை மாற்ற நீர் வல்லமையுள்ளவர். ஆண்டவரே, எங்களுக்கு சரியான பாதையில எங்களை தகப்பனை கொண்டு போய் சேர்க்கிற, எங்களை நடத்துகிற தெய்வம் ஒரே ஒரு இயேசு கிறிஸ்து நீர் மாத்திரமேப்பா. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துறோம். இந்த மாதம் முழுவதும், வருகிற நாட்கள் முழுவதும் ஆண்டவரே எங்களுக்கு முன்னாடி நில்லுங்க. எல்லாவற்றிலும் எங்க கூட நின்று ஆசீர்வதித்து எங்களை சரியான பாதையில கொண்டு போவீங்கன்னு சொல்லி விசுவாசிச்சு எங்களை தாழ்த்துறோம், அர்ப்பணிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழுங்க எல்லாவற்றிலும். கர்த்தர் உங்க முன்னாடி போய் சகலத்தையும் உங்களுக்காக செய்து முடிப்பார், எனக்காக செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.